நீங்கள் எங்கே முதலமைச்சர் சைக்கிள் ஓட்டினாலும் பின்னாடி பார்த்தீங்கன்னா Aadhav Arjuna சைக்கிளில் போவார், ஈசிஆரில் போவார்.
Aadhav Arjuna சைக்கிள் ஓட்டிகிட்ருப்பார்.
உதயநிதியினுடைய சகோதரி ஸ்டாலின் தான் வர்றாரு,
சரி, விடியல் தர போகிற.
விடியில் தான் தராருங்கிறதெல்லாம் யாருடைய மூளை? ஆதவ் அர்ஜுனா சபரீசனுடைய மூளை தான். முதல்ல வந்து அர்ஜுன் தான் ஒரு பேர், அர்ஜுன் தான்.
ம்
அர்ஜுன் ரெட்டின்னு பின்னாடி சேர்ந்த பிறகு ரெட்டியை கட் பண்ணிவிட்டு ஆதா முன்னாடி சேர்த்துக்கிட்டார். கோடீஸ்வரி ரெட்டி பொண்ணை உடனெல்லாம் கொடுத்துட மாட்டாங்க, விலை பேசியிருப்பாங்க. ஏப்பா ஒரு பத்து லட்ச ரூபா தரேன் வாங்கிட்டு ஓடிடு, ஒரு ஐம்பது லட்சம் தரேன் வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடிடு. வேற ஒன்று மா மார்ட்டின் மருமகன்னா முடிஞ்சு போச்சு. மார்ட்டினுடைய அஞ்சு லட்சம் கோடிக்கு சொந்தக்காரியான Daisy B M W car, Benz car, Audi car ஜிம்முக்கு வரும். டெய்ஸி பல டெய்ஸியை திட்டமிட்டே இவர் மடக்கினார்னு ஒரு குற்றச்சாட்டு. அப்போது இவர்கள் மூணு பேருமே திட்டம் போட்டதை பிஜேபி தெரிஞ்சு உடனடியாக திமுகவுக்கு நெருக்கமான சில முஸ்லீம் தொழிலதிபர்கள் வீட்டில் பல ஆயிரம் கோடி ரெய்டு. அதோடு ஜர்க்காய் தான் பேசாமல் விட்டாங்க.
ஓகே.
இல்லைன்னா ஆட்சி மாற்றம் அப்போவே நடந்திருக்கும்.
ஆட்சி ப
பிரசாந்த் கிஷோருக்கு முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தது யார்? பணம் கொடுத்தவங்களாம் எம்பி ஆகிட்டு போகிறான். பச்சைமுத்து எம்பி ஆகிட்டு போகிறாரு.
ம்
பச்சைமுத்து என்ன பல கோடி தொண்டனாக இருக்கான், ஒரு ரூபாய் இல்லை. நான் தான் சிறுத்தை கூட்டணி கட்சிக்கு சீட்டு கொடுக்கணும். ரெண்டு சீட்டு கம்மி கிடையாது. ஒரு சீட்டு திருமாக்கு, ஒரு சீட்டு ரவிக்குமாருக்கு.
ரவிக்குமார்.
சீட்டே இல்லைன்ட்டார். அந்த கோபம் பெருங்கோபம். நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி சொதப்பி பயந்து எங்கே வரல, சட்டசபைக்கே வரல, காய்ச்சல் அடிச்சுன்னு ஊட்டப்படுத்திக்கிட்டார்.
ம் ஆமாம்,
காரணம், எதிர்கட்சி கேட்பான், ஆளுங்கட்சி கேட்பான், கூட்டணி கட்சி கேட்பான். கருணாநிதி வந்து என்ன பண்ணுவார்? அத்தனைக்கும் பதில் சொல்லுவார். கண்ணாடி கழட்டி விட்டா அது ஒருத்தருக்கு பதில் சொல்லும், சால்வை உருவி விட்டா அது ஒருத்தருக்கு பதில் சொல்லும்.
சொல்லக்கூடியவர்.
அப்போ தான் அந்த அம்மா சொல்லும், கண்ணு கட்டிய தூரம் பூரா எதிரிகளையே காணாம.
ம்
தளபதினு சொல்கிறாங்க, தலையும் காண பதியும் காண. மாற்றி என்ன சொல்கிறாரு? உன்னுடைய அதிகார வெறிக்கும் பணத்தாசைக்கும் உன்னுடைய முட்டாள்தனத்துக்கும் நாங்கள் பொறுப்பு இல்லை.
ம் Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Thamizha Thamizha Pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Aadhav Arjuna தவெகவோட பொதுக்குழு கூட்டத்தில் அண்ணாமலையை பற்றி கடுமையான ஒரு விமர்சனம் வச்சு பேசுகிறாரு. அதற்கு அண்ணாமலை ஒரு ஒரு கண்டனம் தெரிவிக்கிறார். அதை தாண்டி ஆதவ் அர்ஜுனாவோட வீட்டில் இருந்தே, அதாவது தன் மனைவியுடைய சகோதரன் மச்சானே வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. கருத்து தெரிவிக்கலாம், ஏன்னா ஒரு தேசிய கட்சியாக பகச்சிக்க வேண்டாம்னு சொல்லி. அவர் என்ன குறிப்பிட்றாருன்னா, அவர் ட்விட்டரில் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போடுறாரு. ஆதவ் அர்ஜுனாவோட முட்டாள்தனத்துக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பேற்க முடியாது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. என்ன நடக்குது சார்? பாஜகலேருந்து ஏதாச்சும் அழுத்தமாக மார்ட்டின் குடும்பத்துக்கு, எதனால் அவர் இந்த மாதிரியான பதிவுகளை போட்டிருக்காரு?
இல்லை, Aadhav Arjuna வந்து சாதாரண ஒரு ஒரு ஏழை விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். திருச்சி அருகில் இப்போ பெரம்பலூர் பக்கம் ஒரு ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். இந்த பையன் சின்ன வயசுலேயே ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இந்த கல்லூரியில் சீட்டே கிடைக்கிது. சின்ன வயசுலேயே அம்மா இல்லை. அப்போது அதில் படித்து வளர்றாரு. அப்போ முடித்த பிறகு நீங்கள் தாம்பரம் கிறிஸ்டின் காலேஜில் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் சீட்டு கிடைக்குது. அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா தான் இவரை சென்னைக்கு வரவழைக்குது.
ம் ம்
அப்போ தாம்பரம் கிறிஸ்டின் காலேஜில் படிக்கிறாரு. படிக்கும்போது வறுமை, அதாவது பள்ளிக்கூடம் படிப்பு ஸ்போர்ட்ஸ் கோட்டா நடந்தாலும் வறுமையை தாண்டுவதற்கு நீங்கள் அப்போது மூர் மார்க்கெட் இருந்தது.
ம்
ஆமாம், இப்போ இப்போ இருக்குது.
இருக்கு.
அது பழைய மாதிரி இப்போ மூர் மார்க்கெட் இல்லை, எரிஞ்சு போச்சு. அது இடத்த காலி பண்ணுறதுக்கு தீ வச்சிட்டாங்க.
ஆ ஆ
அரசே வச்ச தீ அது. அது அப்புறம் ஒரு கதை.
ம்
அப்போது அவசரமாக வெளியூர் போகிற பயணிகள் என்ன பண்ணுவான், காசு இல்லைன்னா ஒரு காஸ்ட்லி ஷூவை கொண்டு வந்து ஒரு இரநூறு முந்நூறுரூவாய்க்கு விற்றுட்டு போயிடுவான். அவசரத்துக்கு அப்படி தான் மாணவர்களும் இளைஞர்கள் பாப்பா இப்படி தான். அப்போது அவங்க பார்த்தீங்கன்னா புது ஷூ இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு கிடைக்கும், ஐநூறுரூவாய்க்கு நல்ல ஷூ வாங்கலாம்.
ம்
இதை மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய் கிறிஸ்டின் காலேஜில் உடற்பயிற்சி மாணவர்களுக்கு இதை விற்கிறது தான் அவருடைய வாழ்க்கை.
ம் அதாவது வித்த ஷூக்களை இவரு செகண்ட்ஸில் வாங்கி அதை கொண்டு போய் விற்றுருக்காரு. ஓகே.
இதுதான் அவருடைய வாழ்க்கை. அது இதை குறையாக சொல்லலை, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தவர்னு சொல்ல வரேன்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவரோடு படித்த ஒரு கல்லூரி மாணவன் எனக்கு நண்பன், அவர் சொன்னார் ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி, நானும் அர்ஜுனும் ஒரே செட்டு, அவர் ரொம்ப கஷ்டப்படுவான்.
ஓகே. ம்
அங்கே மூர் மார்க்கெட்டில் ஷூ வாங்கி தான் விற்றா தான் நூறு இரநூறு கிடைக்கும் பேக்கெட் மணி. இது படித்து முடித்து வெளியே வந்த பிறகு ஒரு ஈசிஆரில் இருக்கிற ஒரு ஜிம்மில் ட்ரெயினர், பயிற்சியாளர், மாதம் ஏழாயிரம் ரூபா சம்பளம்.
ஓகே. அதாவது படிக்கும்போதே பார்ட் டைம் வேலை அந்த அப்படின்ற மாதிரி தான் அவர் பண்ணிகிட்ருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்
படித்து முடித்த பிறகு ஒரு ஜிம்மில் ஒரு உடற்பயிற்சி சாதனங்களை எப்படி கையாள்வது என்பதை ஒரு ஜிம்மில் பூரா ஒரு ட்ரெயினர் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது வசதி படைத்த ஏசி ஜிம்மெல்லாம் இருக்குது ஈசிஆரில்.
ம் ம்
அங்கே இவர் பயிற்சியாளர்.
ஓகே.
அப்படி பயிற்சியாளராக இருக்கிற பொழுது தான் மார்ட்டினுடைய அஞ்சு லட்சம் கோடிக்கு சொந்தக்காரியான Daisy B M W car, Benz car, Audi car, Land Rover, daily ஒரு காரில் அந்த மாதிரி எதுக்கு வரும்?
ம் ஜிம்முக்கு.
ஜிம்முக்கு வரும். அப்போ இவர் பயிற்சியாளர்,
ஓகே. ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற பயி பயிற்சியாளர்.
சாதாரண பயிற்சியாளர். ஜிம்முனா உங்களுக்கு காலையில் நைட்டு தானே, இருபத்தி நாலு மணி நேரம் வேலையில், வேறு வேலையை போய் பார்த்துக்கலாம்.
ஆமாம். ம் ம்
ஒரு அஞ்சு நாலு மணிக்கு மே அஞ்சு மணிக்கு மேலே தான் ஜிம்முக்கு ஆளே வரும். அப்போது இந்த ஏழாயிரம் ரூபா தான் இவருடைய வாழ்க்கைக்கான பணம். அப்போது டெய்ஸி பல டெய்ஸியை திட்டமிட்டே இவர் மடக்கினார்னு ஒரு குற்றச்சாட்டு. திட்டமிட்டே பெரிய வசதியான வீட்டு புள்ள, இது எப்படியாவது பல பேர் நூல் விடுவான், அது இவரும் நூலை விட்டுருக்காரு.
ஆமாம். இல்லை சார், பல பேர் நூல் விடுவாங்கன்னா அவங்க குறைஞ்சபட்சம் செல்வந்தராக இருப்பாங்க, இவங்க அளவுக்கு இல்லைன்னாலும்.
ஆ ஆ அவன்
ஆனால் இவர் வந்து அதாவது ஏழாயிரம் ரூபாய் ஊதியத்துக்கு போயிட்டுருக்கிற ஒரு மா இது ட்ரைனர் எப்படி இது பண்ணார்?
இல்லை எப்படின்னா இவருடைய உடல்வாகு ஆள் எல்லாம் பார்க்கிற பொழுது நீங்கள் அந்த கோடீஸ்வர இளைஞர்கள்ட்ட இல்லாத ஒரு கட்ஸு இந்த இளைஞன்கிட்ட இருக்குது.
ம்
ரஜினி சாதாரணமாக சினிமா வாய்ப்பு கேட்டு டீ கடை பெஞ்சில் படுத்திருந்த காலமெல்லாம் உண்டு.
ஆமாம்,
ஆனாலுமே அந்த சினிமா ஆர்வம் ப்ளஸ்ஸு கட்ஸு
அந்த ஒரு யூனிக்னஸ் அப்படின்னுவாங்க.
அது ரஜினி இன்னைக்கு ரஜினி ஆக்கியிருக்கு. ரஜினியோட எத்தனை பேர் சினிமா சான்ஸ் கேட்டு வந்திருப்பான்.
ரஜினியை விட அழகாக இருக்கிறாங்க.
ஆளாக எத்தனை பேர் ரஜினி கருப்பாக இருப்பார் வேறு சொல்லுவாங்க. ரஜினியை விட எத்தனை பேர் ஜிம்பாடியெல்லாம் காணாமையே போயிட்டான்.
ம்
அதே போல தான் கருணாநிதியை விட எத்தனையோ அரசியல் தந்தைகள், பெரிய பெரிய மேதைகள், நடமாடும் பல்கலைக்கழகங்கள், நெடுஞ்செழியெல்லாம் கா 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 அரசியலில் காணாமல் போக முடியும். அப்போது தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கணும். அதுதான் உங்களை வெற்றிய வெற்றியாளனாக மாற்றும். எந்த விஷயத்திலையுமே தொடர்ந்து நீங்கள் இயங்கிட்டே இருக்கணும்.
இயங்கிக்கிட்டே இருக்கணும்.
மரணம் அடைகிற வரை உங்களுடைய இயக்கத்தை நிறுத்தவே கூடாது. அதுதான் உங்களை மாபெரும் வெற்றியாக உலக உலக வெற்றியாளர்களுடைய பட்டியல் எழுதிங்கன்னா அதுதான்.
ம்
ஹிட்லர் உலகத்தை உலக யுத்தத்தை ஆரம்பித்தவன் அவன் தான். உலகமே நீங்கள் நடுங்கி உலகத்தையே பிடிக்கிறதா அவனுக்கு திட்டம் நடந்தது. அந்த ஹிட்லரை யார் பெற்றா யார் வளர்த்துனா என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஒரு வேலைக்காரி தான் வளர்த்துது. அப்போது மாதவ அர்ஜுனாவுக்காக நான் சொல்கிறேன், ஜெர்மன் வரைபடத்தை பெருசாக்குவான். உலக வரைபடங்களில் ஜெர்மன் பெருசாகுங்குவான். அப்போ அந்த அம்மா சொல்லுவோம், வேலை உனக்கு சாப்பாட்டுக்கே நான் தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. பல வீட்டில் போய் இப்போ நம்ம ஊரில் பத்து பாத்திரம் தேய்க்கிறத சொல்லுவோம். அப்போ நான் போடுறேன், நீ எப்படா ஜெர்மன் எல்லை விரிவு விரிவுபடுத்துவேன் விரிவுபடுத்துவேன்.
ம் ம்
அந்த உணர்ச்சி தான் ஜெர்மனுடைய வரைபடத்தை உலகத்தில் பெருசாக்கணும். அதே போல தான் Aadhav Arjuna. நீங்கள் டெய்ஸியை விரும்புகிறாரு, டெய்ஸி இவ இதை இவரை விரும்புகிறார். இது ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அது பெரிய கோடீஸ்வர குடும்பம்.
ஆமாம்.
அந்த கோடீஸ்வர குடும்பத்தில் டெய்ஸியினுடைய உறுதி தான் ஆதவ அர்ஜுனாவை. முதல்ல வந்து அர்ஜுன் தான் ஒரு பேர், அர்ஜுன் தான்.
ம்
அர்ஜுன் ரெட்டின்னு பின்னாடி சேர்ந்த பிறகு ரெட்டியை கட் பண்ணிவிட்டு ஆதவ முன்னாடி சேர்த்துக்கிட்டார். ஒத்த கால்னு அந்த அம்மா அவரை திருமணம் பண்ணுது.
இல்லை, அப்போவே இவருக்கு ஏதாச்சும் அவங்க குடும்பத்து சார்பாக அச்சுறுத்தல்கள் ஏதாச்சும் கொடுப்போம்?
இல்லை இல்லை இருந்திருக்கோம், எல்லாம் இருந்திருக்கோம்.
ம்
ஏன்னா ஒரு பெரிய கோடீஸ்வரி வேட்டி பொண்ணை உடனெல்லாம் கொடுத்துட மாட்டாங்க, விலை பேசியிருப்பாங்க. ஏப்பா ஒரு பத்து லட்ச ரூபா தரேன் வாங்கிட்டு ஓடிடு, ஒரு ஐம்பது லட்சம் தரேன் வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடிடு, எவ்வளவோ சொல்லியிருப்பாங்க. இல்லை முடியாது. அதுதான் அந்த உறுதி. எப்படியாவது டெய்ஸி திருமணம் பண்ணிடலாங்கிற உறுதி தான் அவரை இன்னைக்கு இவ்வளோ பெரிய மனிதனாக உயர்த்தியிருக்கு.
ஓகே. அப்போ ஒரு முழு மனம் இல்லாமல் அவங்க டெய்ஸியோட உறுதியால் தான் அவங்களுக்கு திருமண ஏற்பாடு நடத்தி பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ அதாவது இவருக்கு இந்து முறைப்படி ஒரு கல்யாணம் நடக்குது, கிறிஸ்துவ கிறித்துவ முறைப்படி கோவாவில் வச்சு சர்ச்சில் தேவாலயத்தில் ஒரு கல்யாணம் நடக்குது. அப்போது மு முடிந்த பிறகு மாமனாருக்கு அந்த மை மைத்துனர்களுக்கு நல்ல மருமகனாக நல்ல மைத்துனர் நடந்துக்கிறார். நடந்த பிறகு தான் இவருக்கு முழு அதிகாரம் வருது. இவர் எதை சொன்னாலும் அவங்க மாமா கேட்குற நிலைமைக்கு வந்துட்டார். இதுதான் அவரை முதல்ல எங்கே அவரை நெருக்கமாக்குதுன்னா சபரீசனோடு நெருக்கமாக்குது. சபரீசனோடு, ஏன்னா மார்ட்டின் மருமகன் ஒரு பெரிய லேபிள், டெய்லி லேண்ட் குரூசர் காரில் வருவார், ரெண்டு கோடி ரூபா காரில், பண்ணை வீடு, வேறு ஒன்று மா மார்ட்டின் மருமகன்னா முடிஞ்சு போச்சு.
ம்
இதே போல் சாதாரண நபர் தான் டிஏவி ஸ்கூலில் படித்த மாணவன் தான் சபரீசன். அவர் அவர் ஒரு டெய்ஸியை பிடிச்சிட்டார். யார்? உதயநிதியினுடைய சகோதரி.
சரி,
அது இந்து டெய்ஸி, இது கிறிஸ்துவ டெய்ஸி. அந்த சபரீசனுடைய மனைவி பேர் அந்த அம்மா செண்பகம், செண்பகா. அப்போது ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பு. நெருங்கிய நண் நட்பு வட்டாரத்துக்கு வந்த பிறகு தான் அரசியல் தூள் பறக்குது. ஸ்டாலின் தான் வர்றாரு,
விடியல் தர போகிறார்,
விடியில் தான் தராருங்கிறதெல்லாம் யாருடைய மூளை? ஆதவ் அர்ஜுனா சபரீசனுடைய மூளை தான். பிரசாந்த் கிஷோருக்கு போய் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது Aadhav Arjuna தான். இது எப்போ பதினேழு பதினாறுலேயே வந்துருச்சு. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் பொழுது இவங்க திமுகவுக்கான அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவுக்கான அரசியல் பண்ண ஆரம்பித்த பிறகு தான் இயற்கையாகவே ஜெயலலிதா மரணம். மரணத்துக்கு பிறகு அடுத்த ஆட்சியை திமுக கொண்டு வந்துடணும். இருபத்தொன்று ஆட்சி எப்படி கொண்டு வந்தோம்?
திமுகவை கொண்டு வரணும்னு.
அதாவது இதில் என்ன நடந்ததுன்னா, ஜெயலலிதா மரணம் அடைந்த பிறகு ஒரு திமுக வந்து தொண்ணூற்றி ஆறு எம்எல்ஏ இருந்தாங்க. அப்போ நூற்றி பதினெட்டுக்கு எவ்வளோ வேணும்? அது ஒரு நாலு, இது ஒரு எட்டு, நூற்றி இரு இருபத்தி ரெண்டு தான் வேணும். ஒரு இருபத்தி அஞ்சு பேரை தூக்கிடுவோம், ஆளுக்கு பத்து கோடி பதினஞ்சு கோடி கொடுப்போம், ஒரு ஐநூறு கோடி செலவு பண்ணுவோம் அப்படின்னு Aadhav Arjuna, வேல்ஸு, ஐசரி கணேஷ், சபரீசன் மூணு பேர் முடிவு பண்ணுறாங்க. ஜெயலலிதா மரணம் தப்பவே நடக்குது. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த அம்மா ஆட்சிக்கு வருது. ஒரு ஆறு மாதத்தில் இறந்துருது. இறந்த பிறகு இந்த ப்ராசஸ் போடுறாங்க. ஏன்னா இவங்க எல்லாமே கோடிகள்லாம் வந்து அது ஒரு மூலையில் கிடக்குது.
ம்
அப்போது இவர்கள் மூணு பேருமே திட்டம் போட்டதை பிஜேபி தெரிஞ்சிட்டான். பிஜேபி தெரிஞ்சு உடனடியாக திமுகவுக்கு நெருக்கமான சில முஸ்லீம் தொழிலதிபர்கள் வீட்டில் பல ஆயிரம் கோடி ரெய்டு. அதோடு ஜர்க்காகி தான் பேசாமல் விட்டாங்க.
ஓகே.
இல்லைன்னா ஆட்சி மாற்றம் அப்போவே நடந்திருக்கும்.
ஆட்சி
அதிமுக ஆட்சி கவுத்துட்டு திமுக நீங்கள் இருபத்தஞ்சி எம்எல்ஏ எடுத்தால் சொல்லுவாங்க, ஏப்பா இருபத்தஞ்சி எம்எல்ஏ, அஞ்சு எம்எல்ஏவுக்கு ஒரு அமைச்சர், இருபத்தஞ்சு எம்எல்ஏக்களுக்கு அஞ்சு அமைச்சர், நீ வரதை பூரா நீயே பங்கு வச்சுக்க, அஞ்சு அமைச்சர் கட்டுப்பாடில் இருப்பார், சந்தோஷமாக ஓடியாந்துருவான் எல்லாரும்.
திமுக வந்திருக்கும். அஞ்சு அமைச்சர்.
அப்போ இதை தடுத்து நிறுத்தியது அப்போ பிஜேபி தான். பிஜேபி ரெய்டு அடித்த பிறகு எல்லாம் ஆஃப் ஆகிட்டாங்க. அப்போது மீண்டும் இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சியை கொண்டு வந்துடணும். கொண்டு வந்தால் நீ லாட்ரி தொழிலை நீ கொடி கட்டி போகிற. யாருக்கு? ஆதவ் அர்ஜுனாவுக்கு.
Aadhav Arjun
வருஷம் இருபதாயிரம் கோடி ரூபா வியாபாரம். அப்படி லாட்ரி வந்தால் கஷ்டப்பட்டு பிரசாந்த் கிஷோருக்கு முந்நூறு கோடி ரூபா சம்பளம் கொடுத்தது யார்?
Aadhav Arjuna தான்.
Aadhav Arjuna தான். ஆதவ் அர்ஜுனா மாமனார். நம்ம தான் லாட்ரி இருபதாயிரம் கோடி வரப்போகுது. திமுகவுக்கு டொனேஷன் ஆறுநூறு கோடி ரூபாய், ஆறுநூறு கோடி. இந்த ஆயிரம் கோடியை சும்மா ஒரு பிசுறாக செலவு பண்ணுறார். ஒரு பிசுறு.
ம்
சீமான் சொன்னார்ல, நம்ம காளியம்மன் ஒரு பிசுரை தட்டி விட்டான்னு.
காளியம்மாள்
அந்த அம்மாவோட உழைப்பு என்ன, போக்குவரத்து என்ன, ஒரு மீனவ சமூகத்திலிருந்து அவ்வளோ ஒரு உழைப்பு அவருக்கு பிசு ரைட் விடுங்க. இந்த ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி பெரிய பிரபகண்டா பேசு பொருள் ஆக்குறதுல Aadhav Arjuna வெற்றி தான் பெரும் வெற்றி. வந்தால் லாட்ரி வரல, லாட்ரி வரலைன்னு உடனே நீங்கள் ரெண்டு பேருக்கும் முரண்பாடு வந்துருச்சு. நீங்கள் எங்கே முதலமைச்சர் சைக்கிள் ஓட்டினாலும் பின்னாடி பார்த்தீங்கன்னா Aadhav Arjuna சைக்கிளில் போவார், ஈசிஆரில் போவார், தலையில் அந்த கே கேப் கீப்பெல்லாம் வச்சு ஆஜானு பாகுவான அந்த மனிதன் இப்படி இருக்குது.
Aadhav Arjuna சைக்கிள் ஓட்டிகிட்ருப்பாரு. ம்
இதுக்கு நடுவில் இவங்க ஸ்காட்ச் இங்கே இந்தியாவில் தட்டுப்பாடு. ஸ்காட்லாந்து யார்டில் இந்த இப்போ தாமிரபரணி தண்ணியில் அல்வா கிண்டுனா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அதே போல் அந்த ஸ்காட்லாந்து தேம்ஸ் நதியில் இருந்து தண்ணி எடுத்து ஸ்காட்சு வடித்தா தான் ருசியாக இருக்குமா உலகம் பூரா.
ம் ம் ஓகே.
அதனால தான் அது அவ்வளோ சாப்பிட்றான். அதே போல் தமிழ்நாட்டில் ஸ்காட்ச் விஸ்கி தயார் பண்ணுற ஃபேக்ட்ரி ஒரு அந்த அந்த ஸ்காட்சோட ஒரு டையை போட்டு தமிழ்நாட்டில் எங்கே எல்லா இடத்துலையும் ஏழை வாழையில் ஸ்காட்ச் குடிங்கய்யா, வெள்ளைக்காரன் தான் குடிக்கணுமா, ஆங்கிலேயன் தான் குடிக்கணுமா, பிரெஞ்சுக்காரன் பிரிட்டிஷ்காரன் தானா, எல்லாரும் குடி ஸ்காட்ச் விஸ்கியை.
ம்
ஸ்காட்லாந்து யார்டு ஸ்காட்லாந்து யார்டுலேருந்து வர்ற ஸ்காட்ச் விஸ்கி எல்லாருமே குடி.
ஓகே.
இப்படியெல்லாம் திட்டம் போட்டுட்டு இருக்கிற பொழுது எம்பி எலெக்ஷன் வருது.
ம்
எம்பி நான் எம்பி ஆகி போகணும், பணம் கொடுத்தவங்களாம் எம்பி ஆகிட்டு போகிறான். பச்சைமுத்து எம்பி ஆகிட்டு போகிறாரு.
ம்
பச்சைமுத்து என்ன பல கோடி தொண்டனாக இருக்கான், ஒரு ரூபாய் இல்லை. ஆசைப்படுறாரு, ஐம்பது கோடி டொனேஷன் கொடுக்குறாரு எம்பி.
ம்
இப்படி பல பேர். அதில் நானும் எம்பி ஆகணும். சபரீஷ் அங்கே தான் மூளை வேலை செய்யுது. இவன் எம்பி ஆகி டெல்லி போனால் அமித்ஷா பக்கத்துலேயே உட்காந்துக்குவார், இந்த பக்கம் மோடிக்கு பக்கத்தில் உட்காந்துக்குவார்.
ம் ஆமாம்,
ஏன்னா எம்பி ஆகி போகிற பச்சைமுத்து மோடிட்டு அமித்ஷாட்ட போகிறதுக்கு லேட்டாகும். மாமனார் முதல்ல அமித்ஷாவோட மோடியோட தொடர்பில் இருக்கார். தேர்தல் நிதி பல ஆயிரம் கோடி கொடுத்துருக்கார்.
கொடுத்துட்ருக்காரு.
இந்தியா முழுக்க மாநில கட்சிகளை ஆட்சிக்கு வர்றது, ஆட்சியை கவுக்கிறது எல்லாமே மாமனார் தான். பல கட்சிகளுக்கு டொனேஷன் இவர் தான். பிஜேபி சொன்னால் கொடுப்பாங்க, பிஜேபி சொன்னால் கொடுக்க மாட்டாங்க. அப்போது அவர் மோடி அமித்ஷாட்ட நேரடியாக கொண்டு விட்டுருவார்.
ம்
விட்டால் ஒரு கால் சபரீஷா மோடியை பார்க்கணும்னா நீங்கள் Aadhav Arjuna பாட்டு வாங்கன்றுவார்.
ஆமாம்.
ஆ இதை தெரிந்து கொண்ட சபரீஷா அன்னையிலேருந்து ட்ராப் விட்டார்.
ம் ஓகே.
அப்போ தான் முடிவு பண்ணுறாரு, இல்லை இங்கேருந்து நம்ம வெளியேறணும், நமக்கு ஒரு கட்சி வேணும், எம்பி ஆகணும். உடனடியாக டீலிங் டெல்லியில் நடக்குது சிறுத்தையோட.
ம்
டெல்லி பிரதி சிறுத்தை டெல்லியில் ஒருத்தர் இருக்கார். அவர் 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 தான் இந்த பாலம் பாலம் போட்டவரை அண்ணன் திருமாட்டை சொல்லி நீங்கள் அவர் எம்பி ஆக்கிருங்க.
ஓகே. ம்
உடனே சிறுத்தையில் இணைந்தார். உடனே சிறுத்தையில் என்ன டார்கெட்டு?
இணைஞ்சார்.
எம்பி ஆகணும்.
எம்பி ஆகணும்.
ஆனால் சபரீஷ் என்ன பண்ணார்? எங்கே போனாலும் நான் எங்கிட்ட தான் வரணும். கிராமத்தில் சொல்லுவான்ல, உரை கிணத்துக்குள்ளே போன குடம் மோந்துட்டு எங்கே வரும்? கப்பிக்கு வரும். அதுக்கு பேர் கப்பி.
ம் ம்
உரைன்னு சொல்லுவான், கப்பின்னு சொல்லுவான், உருளைன்னு சொல்லுவான். உருளைக்கு வந்த பிறகு தானே குடத்தை எடுக்க முடியும். தண்ணியை மோ தண்ணியை மோத்துட்டு நீங்கள் குடம் எங்கே வரும் மேலே? நான் தான் சிறுத்தை கூட்டணி கட்சிக்கு சீட்டு கொடுக்கணும். ரெண்டு சீட்டு கம்மி கிடையாது. ஒரு சீட்டு திருமாக்கு, ஒரு சீட்டு ரவிக்குமாருக்கு, சீட்டே இல்லைன்ட்டார்.
ரவிக்குமார்.
அந்த கோபம் பெருங்கோபம். விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எம்பிஆருக்கு சபரீசன் மனசு வைக்கணுமா? அப்போ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவன் திருமாவா சபரீசனா? பார்த்துக்கலாம். அந்த கோபம்தான் தீராத கோபம். திமுகவை நோக்கி நீங்கள் இவ்வளவு மூர்க்கத்தனமாக மோதுவதற்கு காரணம் அந்த ஸ்காட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு கொடுத்த ரெண்டாயிரம் கோடியும் போச்சு.
ஓகே. அதை வாங்க இவர் சபரீசன் வாங்கிட்டு
அதெல்லாம் சார் அரசியல்வாதிகிட்ட போச்சுன்னா முதல வாயில் போகிற மாதிரி தான்.
ம் முதல்ல வாய்க்குள்ளே போன மாதிரி.
எங்கே போகிற மாதிரி? முதல வாயில் போச்சுன்னா திருப்பி வருமா? அது எல்லாமே போச்சு. ஏன் அரசியல் கிடையாது. அரசியல் தான் பயந்துட்டு கொடுப்பான்.
ஆமாம், கொடுக்க மாட்டோம்,
அரசியல் இல்லைன்னா ஒன்னே டிராபிக் தான். பொட்டி இறக்கி வச்சுட்டு போயிட்டே இரு, பொட்டியை இறக்கி வச்சுட்டு போயிட்டே இரு.
இறக்கி வச்சுட்டு போயிடணும். ம்
அதுதான் அரசியல். அரசியல்வாதிக்கு அரசியல்வாதியே பொட்டி இறக்கி வச்சா போச்சு. இப்படியாவது சிறுத்தையில் எம்பி ஆயிரணும்னு முடிவு பண்ணார்.
ம்
அதுவும் நடக்கலை. கடைசியாக அந்த கோபத்தில் தான் சிறுத்தை சிறுத்தை சிறுத்தைன்னு திமுக போட்டு வெளுத்தார்.
ஆமாம்,
ஆனால் அதை சிறுத்தையை யார் கட்டுப்படுத்துனா? திமுக.
திமுக.
இவரை முதல்ல வெளியே அனுப்புங்கன்ட்டாங்க. சிறுத்தை விஜய் அதிமுக கூட்டணி எப்போ அமித்ஷா மூளை விட அதிகமான மூளை Aadhav Arjuna மூளை. ஆ இது எப்போ நடந்தது? இல்லை எடப்பாடி பிஜேபி போயே இருக்க மாட்டார்.
ஆமாம்,
ஆதவ் அர்ஜுனாவுடைய தந்திரம் பழித்திருந்தால் எடப்பாடி பிஜேபி பக்கம் போயே இருக்க மாட்டார்.
போயிருக்க மாட்டேன்.
பிஜேபி மிரட்டியே இருக்க முடியாது.
ம்
அதையும் தடுத்தது திமுக தான். சீட்டு இல்லை அப்படின்னு விஜயால் போ திருமாவில் போகக்கூடாதுன்ட்டாங்க.
ம்
ஆ விஜயை கொண்டு வர முடிஞ்ச ஆதவ் அர்ஜுனாவால் திருமாவை கொண்டு வர முடியல.
கொண்டு போக முடியல.
அது காரணம் கருப்பும் சிவப்பு.
ம்
நீ அங்கே போனேன்னா இங்கே நான் கழட்டி விட்ருவோம், அங்கே அங்கே நீ போனேன்னா இங்கே கழட்டி விட்ருவோம்.
இங்கே கழட்டி விட்ருவோம். ம்
நீங்கள் எடப்பாடி, அதாவது ஒரு திராவிட இயக்கம் அழிவதை தடுத்து நிறுத்தியவன் ஆதவ் அர்ஜுனா. பிஜேபியோட போய் இப்போ பிஜேபி எல்லாத்தையும் போய் சாப்பிட போகிறான். எதை? அதிமுகவை. ஆனால் அன்னைக்கு விஜயும் திருமா எடப்பாடி மூணு பேர் சேர்ந்திருந்தா வேல்முருகன் வந்திருப்பார், சிபிஎம் வந்திருக்கும், ஒரு வலுவான கூட்டணியாக இருந்திருக்கும்.
ஆமாம்.
திமுக ஆட்டோமேட்டிக்காக காணாம போயிருக்கு. பிஜேபியோட எடப்பாடி ஒன்றரை வருஷம் மல்லு கட்டினார்.
ம்
பின்னணியில் Aadhav Arjuna தான், வேறு யாரையும் சொல்ல முடியாது.
ஓகே.
Aadhav Arjuna எடப்பாடியோட தொடர்பில் இருந்தார், விஜயோடும் தொடர்பில் இருந்தார், திருமாவோடும் தொடர்பில் இருந்தார்.
ம்
ஆ அத்தனை பேரோட ஒன் டு ஒன்
ஓகே. அப்போ ஆதவ் அர்ஜுனாவோட வியூகம் மட்டும் வெற்றி பெற்றிருந்தா திமு அதாவது பாஜகவுக்கும் பின்னடைவாக இருந்திருக்கும், திமுகவுக்கும் பின்னடைவாக இருந்திருக்கும்.
பெரிய பின்னடைவாக.
இப்போது இந்த மிரட்டல், அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, முட்டாள்தனம்னு சொல்கிற அளவுக்கு அவங்க வீட்டிலேருந்தே சொல்கிறது காரணம் அப்போ பாஜக இல்லை, திமுக தான் அதை பார்க்கணும் இல்லையா சார்?
நூறு சதவீதம் திமுக.
ஓகே.
பாஜக அதில் ரோலே இல்லை.
ம்
பாஜக அதில் ரோலே இல்லை.
ரோல் கிடையாது.
பாஜக எங்கே போனாலும் பாஜக தான் வந்தாகணும். பாஜக வராமல் எங்கேயும் போக முடியாது. தொழில் பண்ணுறதுக்கு பாஜக வேணும், அரசியல்வாதி கொள்ளையடித்து வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு பாஜக போகணும்.
பாஜக கிட்ட போகணும்.
விஜய் இப்போ கொஞ்ச நாள் பாஜக போக போகிறாரு, அந்த கூட்டணியெல்லாம் போக போகிறார்.
ஓகே.
அப்போது இவ்வளவும் நம்ம நடக்குது. இதுக்கு நடுவில் இயற்கையாக Aadhav Arjuna என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க மாமனார் பிரெயின் ஸ்ட்ரோக்கு வந்து கல்கட்டா அப்போலோ ஆஸ்பத்திரி அட்மிட், ஒரு மாதம் ஆச்சு.
ஓகே.
ஆ அவர் நூறாண்டு வாழணும், நலம் பெற்று வரணும்.
ம்.
நம்ம கிங்ஸ் உட்டு வழியாக நம்ம வேண்டுறோம்.
கண்டிப்பாக.
சரியா? எந்த மனிதனும் நமக்கு காழ்ப்புணர்ச்சி கிடையாது.
ம். ம்.
அத் உலகில் படைக்கப்பட்ட அத்தனை ஆன்மாக்களும் அதனுடைய வாழ்நாளுடைய முழு வாழ்நாளையும் வாழணும் தான் நம்ம நினைக்கிறோம். அப்போது அவர் அங்கே நோய்வாய்ப்பட்ட பிறகு இவருடைய கட்டுப்பாடு தளருது.
ம்.
ஏன்னா டெல்லியில் இவங்களுக்கு ஒரு பெரிய கார்ப்பரேட் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே ஒரு ஐந்து அதிகாரிகள், ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு உட்பட்ட பெரிய அதிகாரிகள், retired income tax commissioner, retired revenue I A S அதிகாரி, இப்படி ஒரு ஐந்து ஆறு அதிகாரிகள் கொண்ட குழு தான் நம்ம இவருடைய ஆப்ரேஷன், மார்ட்டினுடைய ஆப்ரேஷன்.
ம். ஓகே. ஓகே.
நீங்கள் போய் கர்நாடகா சிஎம் பாட்டு வந்துடுங்க, அதை முடிச்சிருங்க, இதை கொடுத்துருங்க, இவ்வளோ டொனேஷன் கொடுப்போம். ஆமாம், நீங்கள் மிசோராம் சிஎம் பாட்டு வந்துருங்க, நீங்கள் பஞ்சாப் சிஎம்.
ம்.
ஏன்னா இந்தியா முழுக்க லாட்ரி இருக்குது.
ம்.
ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி நிதி டொனேஷன் சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
எல்லாம் அஞ்சு லட்சம் கோடி, எல்லாம் கள்ள லாட்ரி தான், எல்லாம் இல்லீகல் தான். கேரளாவில் சிபிஐ ஒரு இருபது வழக்கை போட்டு வச்சுருக்கு. எல்லா ஸ்டேட்லேயும் வழக்கு இருக்குது.
வழக்கு இருக்கு.
நிர்வாகம் மார்ட்டினை தவிர யாரும் நடத்த முடியாது. மார்ட்டின் பிள்ளைங்களாம் பக்கத்திலே வர முடியாது.
ஓகே.
மார்ட்டின் பிள்ளைங்கள்லாம் வர முடியாது.
பக்கத்திலே வர முடியாது. அந்த அளவுக்கு அந்த நிர்வாக திறன் அற்றவர்களாக தான் இருக்காங்க.
நீங்கள் கருணாநிதி மர மரணம் அடையும் போது தொண்ணூற்றி நாலு வயசு, பெரியாரும் தொண்ணூற்றி நாலு வயசு தான். பெரியாருக்கு இவருக்கு ஒரு ரெண்டு மாதம் தான் வித்தியாசம்.
ம்.
ஆனால் இப்போது சட்டசபையில் மானிய கோரிக்கை நடந்தது, விளையாட்டுத்துறை மானிய கோரிக்கை.
ம்.
நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி சொதப்பி பயந்து எங்கே வரல, சட்டசபைக்கே வரல, காய்ச்சல் அடிச்சுன்னு ஊட்டப்படுத்திக்கிட்டார்.
ம். ஆமாம்.
காரணம், எதிர்கட்சி கேட்பான், ஆளுங்கட்சி கேட்பான், கூட்டணி கட்சி கேட்பான், தக் திக்கு முக்காடி போயிடுவார். கருணாநிதி வந்து என்ன பண்ணுவார்? அத்தனைக்கும் பதில் சொல்லுவார்.
ஆமாம்.
ஆ அத்தனைக்கும் கண்ணாடி கழட்டி விட்டு அது ஒருத்தருக்கு பதில் சொல்லும், சால்வை உருவி விட்டா அது ஒருத்தருக்கு பதில் சொல்லும்.
பதில் சொல்லக்கூடியவர். ம்.
ஆனால் அந்த அனுபவம் இல்லை.
அதாவது உதயநிதி மேலே இந்த விமர்சனமும் தாமதமாக சட்டசபைக்கு வராரு, அதாவது அச்சப்பட்டுக்கிட்டே என்ன பேசுறது.
அதே தான் அவங்க அப்பா வந்து நான் பார்த்துருக்கேன் சார்.
ம்.
ஸ்டாலின் அவர்கள் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது, ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது ஸ்டாலின் த கடைசி ரோவில் உட்காந்துருப்பார்.
ம்.
நான் நேராக பார்த்த சாட்சி.
ஏன்னா பேச தெரியாது.
ஆ ஜெயலலிதா மட்டைக்கு கிட்டக்கி எட்டக்கி உடக்கி உண்டு உண்டு உண்டுன்னு ஆக்கிரும். அப்போ தான் அந்த அம்மா சொல்லும், கண்ணு கட்டிய தூரம் பூரா எதிரிகளையே காணாம.
ம்.
தளபதின்னு சொல்கிறாங்க, தலையும் காணா பதியும் காண, எங்கே இருக்கார் அந்த அம்மா கிண்டலாக நக்கலாக பண்ணும். அப்
மத்திய அமைச்சராக இருந்து தம் ஆங்கிலமும் தெரியாது தமிழும் தெரியாமல் மகன் மத்திய அமைச்சர்னு சொல்லி அழகிரியும் விலாசிருப்பாங்க ஒரு விலாசு.
ஆமாம் ஆமாம். அப்போது இதே நிலைமை தான் இன்றைக்கி யாருக்கு? மார்ட்டினுடைய பசங்களுக்கு.
ஓகே.
இப்போ நம்மால் விட்டா பூந்து விளையாண்டுருவார். யார்? Aadhav Arjuna.
Aadhav Arjuna
அதனால் பசங்க என்ன நினைக்கிறாங்க, இவரை இதோட வெட்டி விட்டுறணும்.
அச்சப்படுறாங்க. அதாவது எந்த பின்னணியும் இல்லாத வராத ஆதவ் அர்ஜுனாக்கு அந்த நிர்வாக திறமை இருக்குது.
இருக்கு.
அதான் அவங்க மாமனாரும் நம்புறாரு.
ஆ மாமனார் இப்போ நோய்வாய்ப்பட்டார்.
சுயநினைவு இல்லாமல் இருக்கார்.
அவர் இருந்தால் ஒரு பிரச்சனை இல்லை, அவர் எல்லாத்தையும் டீல் பண்ணுவார்.
ம்.
அவர் இப்போ மருத்துவமனைக்கு போன பிறகு தான் இந்த சத்தமே வெளியே வருது.
ஓகே.
நீங்கள் இன்னொரு மச்சான் சொல்கிறாரு, ஜோஸ் சார்லஸ் மார்ட்டி என்ன சொல்கிறாரு, உன்னுடைய அதிகார வெறிக்கும் பணத்தாசைக்கும் உன்னுடைய முட்டாள்தனத்துக்கும் நாங்கள் பொறுப்பு இல்லை, எங்கள் காசெல்லாம் அழிஞ்சு போயிடும், நீ பதவிக்காக போனால் பல எதிரி எங்கிட்ட வந்துடுவான், எங்களால் சமாளிக்க முடியாது.
ம். ம். ஆமாம். நீ
அப்பா சமாளித்தார், எங்களால் சமாளிக்க முடியாதுப்பா.
இது எங்கள் குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாற்ற நீதிமன்றத்துக்கும் போவோம் அப்படின்றாங்க.
ஆ இதுதான் விஷயம்.
ம்.
வழக்கு போடுவோம் என்ன, நீ இப்போவே கிளம்பிடு, இந்த சொத்துக்குள்ளெல்லாம் வராத, கொடுத்தாச்சு, என் சகோதரிக்கு தேவையான பணமெல்லாம் எங்கள் அப்பாவோட கொடுத்தாச்சு, இனி நீ உள்ளே வர, அதுதான் அர்த்தம் அதுக்கு, அதுதான் அர்த்தம்.
ஓகே. ம். ஓகே. அர்த்தம்.
உன்னுடைய அரசியலுக்கோ உன்னுடைய எங்களுடைய தொழில் கெட்டு போகிறதுக்கு நீ திமுக பாய்ச்சிக்கிற, அண்ணாதிமுக பாய்ச்சிக்கிற, பிஜேபியை பாய்ச்சிக்கிற, எங்கள் ரைடு எடுத்துகிட்டு போயிடுவான்.
ம். பகச்சுக்கிறேன். ஆமாம்.
ஒரே நாளில் ஒரு லட்சம் கோடி வலிச்சிட்டு போயிடுவான். எங்கள் தொழிலே கள்ள லாட்டரி தொழில். அரசு சொல்கிறது ஒரு பத்து லட்சம் பத்து லட்சம் ரூபாய்க்கு அடிக்கிறோம்னா நாங்கள் ஒரு பத்து லட்சத்துக்கு அடிச்சுக்குவோம். நாங்கள் ஒரு பத்து லட்சத்துக்கு ஒரே நம்பருக்கு ரெண்டு பேர் லாட்ரி கொடுக்க, ஒருத்தனை ஒயிட்டில் கொடுத்துருவோம், ஒருத்தனை பிளாக்கில் கொடுத்துருவோம்.
அடித்து விற்றுக்கோ.
இதுதான் எங்கள் தொழில். அப்போது நாங்கள் யாரையும் பகைத்து கொண்டு வியாபாரம் பண்ண முடியாது, பகைத்து கொண்டு இந்த சொத்தை காப்பாற்ற முடியாது.
ஆமாம்.
ஆ அப்போது நீ பகைச்சிக்குவ, யாரை வேணால் கட்சி மாறுவ, ஆனால் எங்களால் எங்கள் மாறு கேட்டால் மாட்டின் மருமகன் மாட்டின் மருமகங்கிறான். நீ செய்கிற எல்லா மைனஸு ப்ளஸ்ஸு எங்களுக்கு பாதிக்குது.
ஓகே.
என்ன சொல்கிறாங்க உன்னைய? மார்ட்டின் மருமகன்.
மருமகன் அந்த அடையாளத்துக்குள்ளே தான் அவர் இருக்கார்.
ஆ அப்போ எங்களுக்கு தொழில் பாதிக்குது. இதுதான் இப்போ வெடித்த சண்டை சர்ச்சையினுடைய ஆரம்பம்.
ஓகே. இதனால ஆதவ் அர்ஜுனாவுக்கு என்னென்ன பின்னடைவுகள் வரும்?
இப்போ
கட்சியில் முக்கியத்துவம் குறைய வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா பணம் இல்லாமல் இவர் செலவு பண்ணுவாருன்னு சொல்லி தான் முக்கிய பொறுப்புகள்லாம் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த மாதிரி விஷயங்களை எப்படி எதிர்கொள்ள முடியும் சார்?
இல்லை, இப்போ மாமனார் இருக்கும்போது இவருடைய கட்டுப்பாட்டில் இருந்ததை போல் இனி நடக்காது.
ம் நடக்காது.
இனி அது அது அதுக்கு தான் அலர்ட் ஆகிட்டானுங்க மச்சானுக்கு பூரா. வடிவேலு சொல்கிறத போல் அலர்ட்டு ஆறுமுகம் அலர்ட்டு, இந்த ஆள் தெருவில் விட்டுட்டு போயிடுவான்.
ம்
சண்டை ஊரில் இருக்கிறவங்கள பகைச்சிக்கிட்டா அதில் பல லட்சம் கோடி போயிடும், வியாபாரம் நடத்த முடியாது. இப்படி அவர்களுக்கு நீங்கள் உடனடியாக ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில் அந்த சகோதரியின் கணவன் மீது வெறுப்பை உமிழ்வதற்கு என்ன காரணம்னா சொத்து போயிடும். பல பேரை பகைத்து கொண்டால் நிர்வாகத்தை காப்பாற்றும். அப்பா இருந்தால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவார்.
ம்
பகலில் பாதி பேர் பேசுவார், நைட்டில் பாதி பேர் பேசுவார், சிலர் ஆள் அனுப்பி சமாதானப்படுத்துவார். நாங்கள் இதெல்லாம் ரிஸ்க் எடுக்க முடியாது. இனிமேல் நாங்கள் இருக்கிறத காப்பாற்றுறதுக்கே பெரும் போராட்டம் நடத்தணும்.
ரிஸ்க் எடுக்க முடியாது.
இனி நாங்கள் எங்கே புதுசாக தொழில் பண்ணுறது? இப்போ இருக்கிற தொழில் தொழிலதிபருடைய பசங்க பூரா நல்லா கேட்டுங்க, கஷ்டப்படுறதுக்கு தயாராக இல்லை. இருப்பதை காப்பாற்றினா போதும்,
காப்பாற்றி அதில் சுகம் க சுகபோகம் கண்டா போதும்.
அதே பல தலைமுறைக்கு வரும். அதனால் அவர்கள் இனி ரிஸ்கெல்லாம் வேண்டாயா, ரிஸ்கெல்லாம் வந்து வஜி வடிவ ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி இனி வேண்டாம்.
ம்
இந்த இதனுடைய வெளிப்பாடு தான் மார்ட்டின் ம மகனுக்கும் மருமகனுக்குமான சண்டை ரகசியமாக நடந்துகிட்ருக்கு. இது இப்போ பொது வழிக்கு வந்துருச்சு.
ஓகே. பொது வெளிக்கு வந்திருக்கு.
இது கண்டிப்பாக ஆதவ் அர்ஜுனாவுக்கு பெரிய பின்னடைவு தான். இனி ஏம்மா என்னுடைய மனைவிக்கான பங்கை கொடுறா, நான் முதலே சொன்னேன் ஒரு லட்சம் கோடி எப்படியும் வந்துடும். என்னுடைய மனைவிக்கான ப சொ சொத்தை பங்கீரு, இப்போ சாவகாசம் வேண்டாம், என் மனைவிக்கான பங்கத்தை தரலாம், ஒரு லட்சம் கோடி அவருக்கு வரும்.
ஓகே. இப்போ பாகப்பிரிவினை பிரச்சனை போக போகுது பெருசாக.
இது கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். இதுதான் இப்போ புகைய ஆரம்பித்திருக்கிறது. நெருப்பு இல்லாமல் புகையாது.
புகையாது.
இது பெரும் பொ நெருப்பாகவும் மாறும், அல்லது அனைத்தும் வைக்கப்படும்.
ம்
அனைத்து வைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு.
ஓகே.
பெரும் நெருப்பாக மாறுவதற்கு வாய்ப்பு தான் நிறைவு.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.